வாய்ப்பு பெற்றவர்கள் ஒரு புறம், ஆனால் போராட்டம் என்றாலே என்ன என்று புரியாத, தங்கள் பிரச்சனையை சொல்லக்கூட தெரியாதவர்கள் இருக்கிறார்கள். அவர்களில் யார்? குறிப்பாக பெண்கள். போராட்டம் செழிக்கும், தமிழகம் பெருமை கொள்ளும், அது அத்தனையும் உங்கள் கையில் என்பதால் அவரை உங்களிடம் ஒப்படைத்து கிளம்புகிறோம். வெற்றி விழா கூட்டத்திற்கு வருகிறேன், விரிவாக பேசுகிறேன். 5 ஆண்டு கால ஆட்சியில் ஒரு முறையாவது பொதுக்கூட்டம் என்ற பெயரால் அம்மையார் ஜெயலலிதா மக்களை சந்தித்திருக்கிறாரா? அரசு விழாக்கள் என்று வேலாயுதம்பாளையத்திற்கும் கரூருக்கும் மாயனூருக்கும் வந்திருக்கிறாரா? பழைய திரைப்படங்களை தொலைக்காட்சியிலே பார்ப்பது போல இன்றைய முதலமைச்சர் திட்டங்களை தொடங்கி வைப்பதை காணொலி காட்சியிலே மட்டுமே பார்க்கக்கூடிய நிலைமை தமிழ்நாட்டிற்கு. முதலில் சொன்னேன், ஏன் இந்த 2 பேரை மட்டும் எடுத்துக்கொள்கிறேன் என்று. இன்றைக்கு பல பேர் களத்தில் இருக்கிறார்கள், எல்லோரும் முதலமைச்சராக வேண்டும் என்கிறார்கள். எனக்கு சங்கடமாக இருக்கிறது. ஒரு பெரிய பொறுப்பிற்கு வர வேண்டும் என்று விரும்புகிற போது அதற்குரிய தகுதிகள் நமக்கு இருக்கிறதா என்று யோசிக்க வேண்டும். ஆனால் கலைஞர் முதல்வராக இருந்தவரை தயவு செய்து நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள், ஒவ்வொரு ஜூன் 12ஆம் தேதியும் சரியாக அதே நாளில் மேட்டூர் அணை திறக்கப்பட்டது என்பது வரலாறு. அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியில் ஒரு ஆண்டு கூட ஜூன் 12 மேட்டூர் அணை திறக்கப்படவில்லை. தமிழ்நாட்டில் எங்கு போய் மேம்பாலங்கள் என்று பார்த்தாலும் அத்தனையும் திமுக ஆட்சியிலே கட்டப்பட்டது. எந்த நெடுஞ்சாலையிலும் ரயில் குறுக்கே வரும், கதவு சாத்தப்படும், காத்திருக்க வேண்டும் என்ற அவலம் இல்லை. எல்லா இடங்களிலும் 4 வழிச்சாலைகள், மேம்பாலங்கள் எல்லாம் திமுக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டது. தான் எவ்வளவோ நன்மைகள் செய்தும் தன்னை மறந்த தமிழ்நாட்டு மக்கள் மீண்டும் தேடி வருகிற போது ஏமாந்து விடக்கூடாது என்று கலைஞர் அண்ணா அறிவாலயத்தில் காத்திருக்கிறார். அவர் நாடாள வந்தால் நம் கவலைகள் தொலையும், எதிர்காலம் பொழுது புலரும், வாழ்வு செழிக்கும், நம் பிள்ளைகளின் எதிர்காலம் தழைக்கும்.